Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளோட சேனல் நிறைய ஆன்மீக ரீதியான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா thaipongal அன்னை என்னைக்கு வைக்கணும், என்னைக்கு வந்து வழிபாடு செய்யணும், அந்த வழிபாடுகள் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நிலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியம் முன் சென்று பொற்பாதம் பணிந்து பாரில் பொய் இல்லை கண்ட உண்மை. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பொதுவாகவே பொங்கல் வழிபாடு அப்படின்றது மார்கழி முப்பது நாள் நம்ம வந்து நிறைய பிரார்த்தனைகள் வச்சிருப்போம். என் குழந்தைக்கு கல்யாணம் ஆகணும், என் கணவருக்கு நல்ல வேலை கிடைக்கும், நிறைய பிரார்த்தனைகள் இந்த மாதிரி வச்சிருப்போம். இந்த இந்த பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறக்கூடிய உச்சபட்ச நாள் வந்து thaipongal தான். ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இதற்போக நமக்கு உணவளிக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் கால்நடைகளுக்கும் சூரிய பகவானுக்கும் நன்றி சொல்லக்கூடிய அது அற்புதமான ஒரு நாள் தான் இந்த thaipongal. இந்த வருஷம் thaipongal நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய்க்கிழமை பதினாலாம் தேதி நமக்கு வருது. இன் இந்த செவ்வாய்க்கிழமை பொங்கல் வருது அப்படின்னா பொங்கல் வைக்கிறதுக்கான முறைகள், பொங்கல் வைக்கிறதுக்கான நேரம் அப்படின்றது காலைல பிரம்ம முகூர்த்தத்துல பொங்கல் வைக்கிறா ரொம்ப விசேஷம். இல்ல அதுல தவறி போயிடுச்சு, நாங்க கொஞ்சம் கோயிலுக்குலாம் போயிட்டு லேட்டா தான் வந்தோம் அப்படின்னா காலைல ஏழரை மணில இருந்து எட்டரை மணிக்குள்ள ஒரு நல்ல நேரம் இருக்கு, அதுல நீங்க பொங்கல் வச்சுக்கலாம். அதை தவிர்த்துட்டா திரும்ப பத்தரை மணிக்கு மேல பன்னெண்டு மணிக்குள்ளதாக நேரத்துல பொங்கல் வச்சுக்கலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை பொங்கல் அப்படின்னா நமக்கு பகல ராகு காலம் கிடையாது. ராகு காலம் வந்து மாலை மூ மாலை மூணு மணில இருந்து நாலரை மணிக்குள்ள நமக்கு ராகு காலம். அதனால நமக்கு பகல் ஃபுல்லாவே நமக்கு நேரம் நல்லா தான் இருக்குது. ஸோ நம்ம பகல் ஃபுல்லாவே வந்து நம்ம வந்து பகல் முழுவதுக்கும் நம்ம வந்து பொங்கல் வச்சு வழிபடலாம். பெரும்பாலும் பொங்கல் வழிபாடுன்றது காலையில நம்ம முடிச்சிடும். அதிகாலையிலே வந்து ஏழு மணி எட்டு மணிக்குள்ள பூஜையெல்லாம் முடிச்சிடும் முடிச்சிடும். நமக்கு அந்த நேரம் ரொம்ப நல்லாவே இருக்கு. காலைல அஞ்சு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல பொங்கல் பானை ஏற்றி பொங்கல் வச்சு வழிபட்டுட்டு பூஜையெல்லாம் முடிக்கும் போது ஆறரை மணி ஏழு மணிக்கு முடிச்சா ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் எந்த தோஷமும் கிடையாது. நம்ம கேட்டதெல்லாம் தரக்கூடிய அது அற்புதமான வந்து பிரம்ம முகூர்த்தம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கக்கூடிய தான் பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்ம முகூர்த்தத்துல பொங்கல் வச்சு நம்ம வந்து வழிபடலாம். இல்லை நம்ம கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு அம்பாள் கிட்ட பொங்கல் வாழ்த்தை சொல்லிட்டு அம்பாள் கிட்ட இருந்து வாழ்த்தை வாங்கிட்டு நம்ம வந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து தாராளமா ஆறரை மணிக்கு மேல பொங்கல் பானை ஏற்றி அதுவும் நமக்கு நல்லா தான் இருக்கு நேரங்கள். ஏற்றிட்டு சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு வீட்டுல பூஜை எல்லாம் முடிச்சுட்டு குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து பொங்கலை கொண்டாடலாம். அதற்கப்புறமா அன்னைக்கு சாயங்காலம் சபரிமலையில சுவாமி வந்து ஜோதிஷ மகா காட்சி அளிக்கக்கூடிய மகரா மகா சங்கராந்தி இருக்குது. அன்னைக்கு வந்து சுவாமி ஐயப்பனையும் தரிசனம் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையில எல்லா நலன்களும் கிடைக்க பெறுவோமாக. Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களும் நலன்களையும் என்னுடைய தாய் ஸ்ரீ மீனாட்சி அருளட்டும். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். நம்மளுடைய Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். நம்மளுடைய Sri Meenakshi Maindhan YouTube channel முகநூல் பக்கங்கள், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்றவங்களுக்கும் லைக் பண்றவங்களுக்கும் ஷேர் பண்றவங்களுக்கும் ஒரு கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். நீங்க முகநூல் பக்கமாக இருந்தாலும் சரி, யூடியூப்பாக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி, ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணும்போது உங்களோட டீட்டெயில்ஸை வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணீங்கன்னா அதை நான் எடுத்துட்டு உங்களுக்கான கான்டாக்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் எடுத்துட்டு உங்களை வந்து கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். அது உள்ளூர் வெளியூர் எங்கே இருந்தாலும் உங்களுக்கான கிஃப்ட் வரும். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மீனாட்சி யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதீர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் உங்கள் நட்சபம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வனதி விளங்க உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.